1986ஆம் ஆண்டினுடைய ஜனவரி 28ஆம் தேதி அமெரிக்கா முழுவதும் பரவியிருந்த அந்த குளிர்ந்த காலநிலை, வானத்திலே பனித்துளிகள் மிதந்து கொண்டிருந்த அந்த வேளையிலே வரலாற்றிலே ஒரு மறக்க முடியாத திருப்புமுனை நாளாகவும் அமைந்திருந்தது. அந்த நாளில் நாசாவினுடைய புகழ்பெற்ற ஸ்பேஸ் ஷட்டில் திட்டத்தின் கீழே சேலஞ்சர் எனப்படும் ஷட்டிலை தனது 10வது பயணத்திற்காக விண்ணில் பறக்க விடுவதற்கு தயாராக வைத்திருந்தார்கள். STS51L என அழைக்கப்பட்ட இந்த பயணம் ஏற்கனவே பல சோதனைகளையும் சாதனைகளையும் புனைந்திருந்த ஷட்டில் தொடருக்குள் பொதுமக்கள் மனங்களில் ஆழமான பதியக்கூடிய வகையில் ஒரு ஆசிரியையை கொண்டு செல்லும் முயற்சியாகவும் அமைந்திருந்தது. ஃபர்ஸ்ட் டீச்சர் இன் ஸ்பேஸ் என்ற சிறப்பை பெற்ற கிறிஸ்டா மெக்கலிஃபி இந்த பயணத்தின் அடையாளமான நபராகவும் தேர்வு செய்யப்பட்டிருந்தார். அந்த ஷட்டிலிலே 7 வீரர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவருமே தங்கள் துறைகளிலே நிபுணத்துவம் பெற்றவர்களாகவும் தங்கள் பங்களிப்புகள் மூலமாக புவியை கடந்த பூரணமான ஒரு சோதனையை நடத்த தயாராக இருந்தவர்களாகவும் இருந்தார்கள். அந்த வீரர்களிலே Francis R Scobee, Michael J Smith, Ellison S Onizuka, Judith Resnik, Ronald McNair, Gregory Jarvis மற்றும் கிறிஸ்டா மெக்கலிஃபி ஆகியோர் இடம்பெற்றிருந்தார்கள். ஆனால் ஒரு துர்திஷ்டமான விஷயம் என்னவென்று சொன்னால், தொலைக்காட்சியினுடைய நேரலையில் மக்கள் கண்முன்னே 73 வினாடிகள் என்ற மிகச்சிறிய நேர இடைவெளிக்குள் அந்த சேலஞ்சர் ஷட்டில் வெடித்து சிதறியது.
Houston now Atlantis panel International Space Station. Atlantis now in proper alignment. Happen
அதாவது இந்த ஷட்டில் 2 சாலிட் ராக்கெட் பூஸ்டர்ஸ், ஒரு பெரிய எக்ஸ்டர்னல் டேங்க் மற்றும் ஷட்டில் ஆர்பிட்டர் என்பவற்றால் ஆன ஒரு முழுமையான லான்ச் சிஸ்டம் ஆகும். அதில் உள்ள SRBகள் ஷட்டிலுக்கு ஆரம்ப நிலையிலே தேவையான வலிமையை வழங்கக்கூடியது. இவை பகுதி பகுதியாக வடிவமைக்கப்பட்டு இடையே உள்ள ஓ ரிங் எனப்படும் மெல்லிய ரப்பர் வளையங்களால் ஒட்டப்பட்டிருக்கும். இந்த ஓ ரிங்குகளின் முக்கிய பணி பிரஷரை சீல் செய்து வைத்து உள்ளே இருந்து வெளியே வெப்பம் அல்லது எரிபொருள் வெளியேறாமல் இருக்கும்படி கட்டுப்படுத்தக்கூடியது. ஆனால் அந்த நாளிலோ கேப் கேனரவாலில் நிலவிய வெப்பநிலை ஓ ரிங்குகள் இயல்பாக செயல்பட முடியாத அளவுக்கு குறைந்திருந்தது. ரப்பர் தளர்வதற்கு தேவையான வெப்பநிலை இல்லாததால் சீல் முற்றிலும் அடைக்கப்படவில்லை. இதன் விளைவாக எரிபொருள் உற்பத்தியில் ஏற்பட்ட வெப்ப அழுத்தம் SRB உட்பகுதியில் ஒரு குறைவான இடைவெளியை உருவாக்கியது. இந்த இடைவெளியில் ஏற்பட்ட ஃபயர் லீக் அருகில் இருந்த எக்ஸ்டர்னல் டேங்கை தாக்கி அதன் உள்ளே இருந்த லிக்யூட் ஹைட்ரஜன் மற்றும் லிக்யூட் ஆக்சிஜன் ஆகியவற்றை தீப்பற்றுவதற்கும் வழிவகுத்து கொடுத்தது. அதற்கு பிறகு நிகழ்ந்த அந்த பயங்கரமான வெடிப்பு ஷட்டில் ஆர்பிட்டர் உட்பட அனைத்து கூறுகளையும் வெவ்வேறு திசைகளில் சிதறச் செய்தது.
ஆனால் இதில் வியக்கத்தக்க ஒரு விஷயம் என்னவென்றால், ஷட்டில் புரோகிராமில் இருக்கக்கூடிய என்ஜினியர்களும் அதே போல SRBயினுடைய விற்பனையாளர் நிறுவனமான மோர்டன் திகோலுடைய இன்ஜினியர்களும் லான்ச்சை ஒத்திவைக்க கடுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் நாசாவினுடைய மேலாளர்களோ லான்ச் டேட்டை தள்ளி வைக்க முடியாது என நிர்பந்தித்தார்கள்.
8, 7, 6, 2, 1.
முக்கியமாக லான்ச்சிலே கிறிஸ்டா மெக்கலிஃபி எனும் ஆசிரியை அமைந்திருந்ததால் இது அரசியல் ரீதியாகவும் அதே போல ஊடகங்களாலும் தூண்டப்பட்ட ஒரு லான்ச்சாகவே கருதப்பட்டது.
Liftoff of Space Shuttle Enterprise. Against the disc of Hubble, the deepest red of our universe.
ஆக மொத்தத்தில் அந்த ஷட்டில் லான்ச்சை நேரலையில் பார்வையிட்டுக் கொண்டிருந்த பள்ளி குழந்தைகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நாசா ஆர்வலர்கள் மற்றும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய விண்வெளி ஆர்வலர்கள் ஷட்டில் வெடித்த அந்த தருணத்திலே தங்கள் மனதின் ஓரத்தில் ஒரு ஆழமான காயத்தையும் உணர்ந்தார்கள். இதை அடுத்து அமெரிக்க அதிபர் ரொனால்ட் ரீகன் நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். They slipped the surely bonds of the earth to touch the face of God எனும் வரிகள் அந்த வீரர்களின் வீரத்தை பற்றியும் அதை போல தியாகத்தை பற்றியும் பாராட்டுகளாக அமைந்தன. அதை போல இந்த விபத்திற்கு காரணமான தொழில்நுட்ப பிழைகளை ஆராய்வதற்காக அமெரிக்க அரசு ரோகர்ஸ் கமிஷன் எனும் விசாரணை குழுவை அமைத்தது. அந்த குழுவின் முக்கிய உறுப்பினராக இருந்தவர் ரிச்சர்ட் ஃபைன்மேன், நோபல் பரிசு பெற்ற தியரட்டிக்கல் பிசியஸ்ட், நோபல் பரிசு பெற்றவர். அவர்தான் ஒரு லைவ் டெமான்ஸ்ட்ரேஷனில் ஓரிங் குளிர்ச்சியில் எப்படி இயங்காமல் போகிறது என்பதை சுட்டிக்காட்டினார். ஒரு சாதாரண பனிக்கட்டியில் ஓரிங்கை வைத்து பார்த்ததின் மூலமாகவே அது தன்னுடைய பிளெக்சிபிலிட்டியை இழந்ததையும் சீலாகாமல் இருப்பதையும் காண முடிந்தது. அந்த ரோகர்ஸ் கமிஷன் நாசாவின் மேலாண்மையில் பல தவறுகள் உள்ளன என கண்டறிந்தது. SRB O-ring failure என்பது முழுமையான என்ஜினியரிங் பிழையாகவே இருந்தாலும் லான்ச்சை நடத்த விரும்பிய நிர்வாகத்தினரின் நிர்பந்தம் காரணமாகவே விபத்து நேர்ந்தது.
32 seconds into the flight. The three liquid fuel main engines soon will throttle back to 72% of rated performance down in the bucket, reducing the stress on the shuttle as it goes transonic.
ஆக நாசாவிலே இருக்கக்கூடிய communication failure, engineering failure மற்றும் அரசியல் அழுத்தங்கள் ஆகியவையே இந்த விபத்திற்கு முக்கிய காரணமாகவும் அமைந்தது. இந்த சேலஞ்சர் விபத்திற்கு பிறகு ஷட்டில் பிளைட்டுகள் அனைத்துமே தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டன. ஷட்டிலின் SRB டிசைனில் முக்கியமான ஸ்ட்ரக்சரல் அண்ட் தெர்மனல் இன்சுலேஷன் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டன. பாதுகாப்பு தொடர்பான புரோட்டோகால்ஸ் அனைத்தும் முறைப்படுத்தப்பட்டன. லான்ச்சை மேற்கொள்வதற்கான அனைத்து விஷயங்களும் மீண்டும் மதிப்பீடு செய்யப்பட்டன. அதை போல விபத்தினால் உயிரிழந்த 7 வீரர்களின் நினைவாக பல்வேறு கல்வி நிறுவனங்கள், ஆராய்ச்சி மையங்கள் மற்றும் விருதுகள் அமெரிக்கா மற்றும் உலகெங்கும் நிறுவப்பட்டன. கிறிஸ்டா மெக்கலேஃபியை நினைவுகூரும் வகையிலே பல பாடசாலைகள், நூலகங்கள், ஸ்பேஸ் எஜுகேஷன் புரோகிராம்ஸும் துவங்கப்பட்டன. அதை போல நாசாவின் டீச்சர் இன் ஸ்பேஸ் திட்டம் முடக்கப்பட்டாலும் அதன் தாக்கம் இன்றும் மாணவர்கள் மனதில் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல இந்த சேலஞ்சர் ஷட்டில் எரிந்த போதும் அதன் உள்ளே இருந்த மக்களின் கனவுகள் எரியவில்லை. அவை இன்னும் விண்வெளிக்காக நாம் காணும் ஒளியாக திகழ்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.